இப்போ இவங்க வந்து இவ்ளோ பேசுறாங்க இல்லையா? அப்போ வந்து இந்த இஸ்லாமிய ப- அ மக்கள் அந்த நவாஸ்கனி ஆகட்டும், அ இல்லன்னா இவரு நாசர் அமைச்சர் நாசர் ஆகட்டும், அ ஆளூர் ஷானவாஸ் ஆகட்டும், இவங்களோட முஸ்லீம் லீக் கட்சியோட அப்துல் லத்- அப்துல் லத்தீப் இவராகட்டும், அவங்க கட்சியிலேயே அவங்களுடைய நெறைய தலைவர்கள் இருக்காங்க இல்லையா? இவங்க யாராவது ஒருத்தரு இல்ல அவங்க ஏத்திக்கட்டும், எங்களுக்கு பிரச்சனை இல்ல அப்படின்னு ஒரு வார்த்தை இவங்க சொல்றாங்களா? அப்ப நீங்க அமைதியா இருக்கீங்க அப்படின்னா, நீங்க வந்து இந்த கட்சிய வந்து தூண்டிவிட்டு இதெல்லாம் வேடிக்கை பார்க்கிறீங்க அப்படின்னு தானே அர்த்தம். சோ இவங்க வந்து அமைதியா இருக்கணும். இவங்க வந்து கண்டிப்பா அ இந்த திராவிட அரசு வந்து நமக்காக இதெல்லாம் வாங்கி தந்துருவாங்க அப்படின்னு நம்ம தானே நம்ம எடுத்துக்க முடியும். சோ இவங்க இப்படி அமைதியாக இருக்கிற அந்த போக்கை வந்து நம்ம எப்படி எடுத்துக்கலாம்?
இது வந்து நெறைய நானும் பார்த்துட்டேன். இஸ்லாமியர் யாரும் எதிர்ப்பு சொல்- சொல்லல அப்படின்னு தான் பேசிக்கிறாங்களே தவிர, கண்டிப்பா எல்லாரும் நீங்க சொன்ன இந்த இந்த ஆட்கள் எல்லாமே கண்டிப்பா அதுக்கு எதிர்த்து ஒரு குரல் குடுக்கலாம்.
ம்.
ஏங்க ஒரு பத்து பேரோட போய் விளக்கு ஏத்திட்டு வரட்டும்னு.
ம்.
கண்டிப்பா இவங்க வந்து போகாதனால, இந்த மாரி அறிக்கை குடுக்காதனால, இது உங்க வாதத்து மாரியே வாதத்துக்கே நான் உள்ள வந்துர்றேன்.
ம்.